நாகை மாவட்டம் வெண்மணியில் 1968ஆம் ஆண்டு நிலச்சுவாதாரர்களிடம் அறுவடை செய்த நெல்லுக்கு அரைப்படி நெல் கூலி உயர்வு கேட்டு விவசாய தொழிலாளர்கள் போராட்டம் நடத்தினர். இதில் 44 பேரை ஒரே குடிசையில் அடைத்து வைத்து தீயிட்டு கொளுத்தி படுகொலை செய்தனர். இந்த சம்பவத்தில் தப்பி உயிர் பிழைத்த 93 வயது தியாகி பழனிவேலை தமிழக ஆளுநர் rn ravi அவரின் இல்லத்திற்கு நேரில் சந்தித்து பூங்கொத்து கொடுத்தும் சால்வை அணிவித்து கௌரவித்து நலம் விசாரித்து அவருடன் கலந்துரையாடினார். அதனைத் தொடர்ந்து வேளாங்கண்ணியில் உள்ள உலக புகழ் பெற்ற புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்திற்கு வருகை தந்த ஆளுநருக்கு வேளாங்கண்ணி பேராலய நிர்வாகம் சார்பில் சிவப்பு கம்பள வரவேற்பு அளித்து அதிபர் இருதயராஜ் பூங்கொத்து கொடுத்தும் சால்வை அணிவித்து வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து ஆலயத்தின் உள்ளே சென்ற ஆளுநர் சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டார். மேலும் ஆளுநர் மெழுகுவர்த்தி ஏந்தி மனமுருகி பிரார்த்தனையில் ஈடுபட்டார். மேலும் பேராலய நிர்வாகம் சார்பில் ஆளுநருக்கு மெழுகுவர்த்தி பிரசாதமாக வழங்கப்பட்டது.
மாணவர்களே, அருமையான பெருமதிப்புக்குரிய ஆளுநர் அவர்களுக்காக ஒரு சிறிய ஜெபம். உலகளவிலே எல்லாருக்கும் பெரிய ஒரு
ஏங்க
It's a very famous prayer for all Indian priests and for all dignitaries and our honorable governor. So, ஜெபம் பண்றோம். அமைதியா இருந்தீங்கன்னா போதும். In the name of the Father and of the Son and of the Holy Spirit. Amen. Prayer of Saint Francis of Assisi. Lord, make me an instrument of your peace. Where there is hatred, let me sow love.
ஏங்க ப்ளீஸ் ஏங்க கொஞ்சம் கொஞ்சம் கேமரா எடுங்க.
பின்னர் nagapattinam நம்பியார் நகர் மீனவ கிராமத்தில் உள்ள 63 நாயன்மார்களில் ஒருவரான அதிபத்த நாயனார் வாழ்ந்த கிராமத்தில் உள்ள மாரியம்மன் கோவில் தமிழக ஆளுநர் rn ravi சாமி தரிசனம் செய்தார். அப்போது அவருக்கு மீனவ கிராமத்தின் சார்பில் பூர்ண கும்ப மரியாதை வழங்கப்பட்டது.